நம்ம தென்காசியில் ஐம்பத்தி நாலு லட்ச ரூபாய்க்கு சூப்பரான வீடுங்க. அதுவும் வடக்க பார்த்த வீடு. சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வீடு. பக்கத்தில் பாருங்கள், எல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கு, வேலை நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு சேஃபான லொக்கேஷனில் ஐம்பத்தி நாலு லட்ச ரூபாய்க்கு மூணு சென்ட் லேண்டில் நல்லா கார் பார்க்கிங் வசதி மெயினுங்க. பதினாறுக்கு பதினாறு சைஸு பாருங்கள். கார் பார்க்கிங் சைஸு எவ்வளோ பெருசு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மூணு பாத்ரூம் இருக்குங்க. வெளியே பார்த்தீங்கன்னா மூணு பாத்ரூம் நல்லா தேக்கால பதினாறுக்கு பதினாறு. ஜம்ப்பு பார்த்தீங்கன்னா நாலாயிரம் லிட்ரு. போரு வாஸ்துப்படி பக்காவாக இருக்குது. உங்களுக்கு நாலாயிரம் லிட்டரு இருக்கிறதுனால கவலை இல்லைங்க. நல்ல தண்ணி விழுந்தா உள்ளே விழுந்துடும். கார் பார்க்கிங் பெரிய இருக்கும். நம்மகிட்ட போரு போரு பார்த்தீங்கன்னா ஐநூறு அடி ஆழம். இதான் போரு, அது ஜம்ப்பு பாருங்கள். ஜம்ப்பு காட்டுமா அவ்வளோ உள்ள நல்லா நாலாயிரம் லிட்டர் பெரிய ஜம்ப்பாக இருக்குங்க. அதனால் பிரச்சனை இல்லை. அது மட்டும் இல்லாமல் வெளியும் பாத்ரூமு சுற்றி நல்லா சேஃப்டியாக இது போட்டு தண்ணி வந்து இங்கே இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் தண்ணி எப்படின்னா குடிக்கிறதுக்கே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் இந்த லொக்கேஷனில் தண்ணி. ஏன்னா பக்கத்தில் சூப்பரான லொக்கேஷனில் இருக்குது. உங்களுக்கு ஃபுல்லும் காட்டுவேன். இங்கோடையும் பாத்ரூம் இருக்குது. வீட்டுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அசந்து போயிருவீங்க. இது ஃபுல்லும் தேக்கு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
வடக்க பார்த்த வீடுங்க. அழகாக நல்லா ஜொலிக்கு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஐம்பத்தி நாலு ரூபாங்கிறது நெகோசியபிள் தான். ஓனர்கிட்ட உட்காந்து பேசும்போது கம்மி பண்ணி பேசி முடிக்கலாங்க. பக்கத்தில் ஃபுல்லும் வீடு சரௌண்டிங் இருக்குது. கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்க. நல்லா கட்டமாக ஸ்பேஸு, பெரிய பெரிய கார்லாம் விடலாம். ஜம்ப்பு போரு எல்லாமே வாஸ்துப்படி பக்காவாக இருக்குது. நல்லா தேக்கில் கதவு போட்டிருக்காங்க. ஹால் பார்க்க போகிறோம். ஹால் சைஸு பதினாறுக்கு பதினாறுங்க. இதுவுமே சேம் தான். கார் பார்க்கிங் சைஸும் ஹாலுமே சேமு. நல்லா ஸ்பேசியஸாக இருக்குங்க. நம்ம மாஸ்டர் பெட்ரூம் பார்க்க போகிறோம். பதினாறுக்கு பதினொன்றுங்க. அட்டாச் பாத்ரூம். மொத்தம் மூணு பாத்ரூம் இருக்குங்க. ரெண்டு பெட்ரூம்லேயும் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். தண்ணி வந்து குடிக்கிறதுக்கே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா நான் குடிச்சு பார்த்துருக்கேன், அதனால தான் சொல்லுதேன். நல்லா சூப்பரான வீடு, அம்சமான வீடு. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறுங்க. அதுவும் அட்டாச் பாத்ரூமாக கொடுத்துருக்காங்க. கிச்சனு எல்லா வசதியும் இருக்குங்க. வந்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு பிடிச்சா மட்டும் எடுங்க. டேரெக்டாக ஓனர். இது போன்று நிறைய வீடு இருக்குது நம்மகிட்ட. இது நல்ல வீடுங்க, நல்ல லொக்கேஷனில். ரேட்டும் நம்ம ஓனர் தான் அடித்து க கம்மி பண்ணி பேசுவோம். நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ முடியுதோ அண்ணாச்சி தாங்கண்ணான்னு சொல்லி பேசிடுவோம். அதனால் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். மேலேயும் பாருங்கள், சுற்றி பூரா சூப்பராக லொக்கேஷன் தரமாக இருக்குது. எங்கேயோ காட்டுக்குள்ளே கொண்டாந்து காட்டு தான் நினச்சிக்கிட்டாங்க. மெயினான லொக்கேஷன், தரமான லொக்கேஷன். வந்து பார்த்தா மட்டும் தெரியும் இந்த ஏரியா. இது ஒரே ஆள் விவசாய நிலமாக இருக்கிறதுனால அவர் அப்படியே விவசாயம் பார்த்துட்டு இருக்காரு. அதனால் அது பிளாட்டு அது மட்டும் போடாமல் இருக்குது. அதனால் போட மாட்டாங்க. அது பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வெளியும் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. நல்ல லொக்கேஷனுங்க. நல்லா சூப்பராக நம்ம குத்துக்கல் வலசை தென்காசி பக்கத்தில். தென்காசினா தான் தெரியும். தென்காசி குத்துக்கல் வலசை. குத்துக்கல் வலசுமே தென்காசி ஆயிட்டுங்க. நம்ம தென்காசி தான் நம்ம சொல்லணும். நம்மளும் வேறு என்ன டீட்டெயில்னாலும் கால் பண்ணுங்கள். மேலே இருக்க நம்பருக்கு. தென்காசியில் வீடு பார்க்கணும் அப்படி இப்படின்னா உடனே வந்து கட்டும். மேலே தலைச்சங்கல் எல்லாம் போட்டு தண்ணி டேங்கு எல்லா பைப்பும் இருக்குது. சீக்கிரம் வந்து பாருங்கள், டப்புன்னு முடிஞ்சிருங்க. அதனால் நன்றி, என்னை சப்போர்ட் பண்ணி.